வணக்கம். வரிசையில் நின்ற நடிகை தேவயானி அவரை பார்த்ததும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல் போன நடிகை தேவயானி கவனம் ஈர்த்த நிகழ்வு.
நெகிழ்ந்து
இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
தமிழ்நாட்டில்
தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஒரு சில மாதங்களே உள்ளன. இதனால் அரசியல் கட்சிகளிடையே கடுமையான போட்டி நிலவி கொண்டுள்ளது.
அந்த வகையில்
வகையில் ஆட்சியை தக்கவைப்பதற்கு திமுகவும் கடுமையான முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது.
அதன்படி
அதன்படி அரசியல் ரீதியாக பல திட்டங்களை அறிவிப்பதோடு அரசியல் ரீதியாக பல்வேறு வியூகங்களையும் திமுக தலைமை அமைத்து வருகிறது.
இந்த நிலையில்
நிலையில் தமிழ்நாடு அரசு சார்பில் மகளிர் உரிமை திட்டம் இரண்டாம் கட்ட விரிவாக்க நிகழ்ச்சி நேற்று சென்னையில் நடைபெற்றது.
இந்த நிகழ்ச்சியில்
நிகழ்ச்சியில் சாதனை படைத்த பல பெண்கள், திரைப்பிரபலங்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
அந்த வகையில்
வகையில் நடிகை தேவயானி அவர்களும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருந்தார்.
அப்போது
இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நிகழ்ச்சி நடைபெறும் இடத்திற்கு வருகை புரிந்தார்.
அப்போது
முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வரும்போது ஒட்டுமொத்த அரங்கத்திலிருந்து லட்சக்கணக்கான பொதுமக்களும் பெண்களும் கல்லூரி மாணவிகளும் எழுந்து நின்று முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு கரகோஷம் எழுப்பி உற்சாகமாக வரவேற்பு கொடுத்தனர்.
இதனால்
முதலமைச்சர் mk Stalin அவர்களே நெகிழ்ந்து போனார். பின்னர் இருக்கைக்கு செல்லும் போது அனைவருக்கும் வணக்கம் தெரிவித்தபடியே நடந்து சென்றார் முதலமைச்சர் ஸ்டாலின்.
அப்போது
முன்வரிசையில் நடிகை தேவயானி உள்ளிட்ட பிரபலங்கள் நின்று கொண்டிருந்து முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு வணக்கம் தெரிவித்து வரவேற்றனர்.
அப்போது
அனைவருக்கும் வணக்கம் தெரிவித்தபடி வந்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நடிகை தேவயானி அவர்களை பார்த்ததும் ஆச்சரியத்தோடு வாங்க வாங்க என்று அவரை வரவேற்றார்.
அதேபோல்
அதனைத் தொடர்ந்து நின்று கொண்டிருந்த நடிகர் சத்யராஜ் அவர்களை பார்த்ததும் புருவம் உயர்த்தி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வாங்க வாங்க நல்லா இருக்கீங்களா என்று அவருக்கு கை கொடுத்து அவரிடம் இரண்டு வார்த்தைகள் பேசிவிட்டு பின்னர் இருக்கைக்கு சென்றார்.
முதலமைச்சர்
mk Stalin அவர்களது இந்த செயலால் நடிகை தேவயானி, நடிகர் சத்யராஜ் உள்ளிட்டோர் மிகவும் மகிழ்ச்சியும் நெகிழ்ச்சியும் அடைந்தனர்.
முன்னதாக
மேடையில் நடிகை தேவயானி அவர்கள் உரையாற்றிய வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது.
அதாவது
நேற்றைய தினம் மேடையில் உரையாற்றிய நடிகை தேவயானி அவர்கள், நான் மும்பையில் பிறந்து வளர்ந்தாலும் எனக்கு எல்லாவற்றையும் கொடுத்தது தமிழ்நாடுதான் என்றும் வாழ வைக்கும் பூமி என்றும் உணர்வுபூர்வமாக பேசினார்.
தமிழ்நாடு அவரது
இந்த பேச்சுதான் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது.
அதேபோல்
நடிகை தேவயானி மற்றும் நடிகர் சத்யராஜ் அவர்களை பார்த்ததும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ரியாக்ஷன் மாறி அவர்களை வரவேற்ற நிகழ்வும் அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது.
குறிப்பாக
நடிகர் சத்யராஜ் அவர்கள் தொடர்ந்து பல்வேறு மேடைகளிலும் பல்வேறு நிகழ்வுகளிலும் திமுகவிற்கு ஆதரவாக பேசி வருவது குறிப்பிடத்தக்கது.
அந்த வகையில்
எப்போதும் நடிகர் சத்யராஜ் அவர்கள் மீது தனிப்பட்ட முறையில் முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு மிகுந்த மரியாதை உண்டு.
அதன்படிதான்
நேற்றைய நிகழ்விலும் நடிகர் சத்யராஜ் அவர்களை பார்த்ததும் ஆச்சரியத்தோடு புருவம் உயர்த்தி அவர் அருகில் சென்று கை கொடுத்து எப்படி இருக்கீங்க என்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பாசத்தோடு நலம் விசாரித்திருக்கிறார்.
தமிழ்நாட்டின்
முதலமைச்சராகவே இருந்தாலும் எப்போதும் கர்வமும் செருக்கும் துளியும் இல்லாமல் மிகவும் எளிமையாகவும் சகஜமாகவும் பழகி வரும் முதலமைச்சர் mk Stalin அவர்களது இது போன்ற செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.
அனைவரிடத்திலும்.